அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் தயவு செய்து இந்த ஒரு வாரம் யாரையும் நம்பாதீர்கள் என்ற வகையில் மீனராசினியர்கள் யாரிடம் எப்படியெல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு வாரம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனி ஒரு பக்கம் இறுக்கத்தை தந்தாலும் ராசிநாதன் பஞ்சமஸ்தானத்தில் உச்சபலம் அடைந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் சூரியனை கண்ட பனி போல் பிரச்சனைகள் போய்விட இருக்குதுங்க. அதற்கு முன் யோசனையும் தெய்வ பலமும் அவசியம் என்பதை புரிந்து கொள்ளுங்க. பொருளாதார நிலை என்பது இத்தருணங்கள்ல சிறப்பாக இருக்கும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்க இருக்கு என்பதால் பணிச்சுமை பெரிதாக தெரியாது. ஆறாம் இடத்து கேது உங்களுக்கு சில நன்மைகளை செய்வார் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்கள் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவைங்க. அவரோடு செவ்வாய் சேர்ந்திருப்பதால் இரத்த சோகை பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தோல் வியாதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அலர்ஜி பிரச்சனைகள் வரலாம். பன்னிரெண்டில் சனி இருந்தும் உங்களுடைய ராசியை நெருங்குவதாலும் ராகுவும் இணைந்திருப்பதாலும் சிலருக்கு இடமாற்றம் இருக்குங்க. வெளிநாடு செல்ல வேண்டிய முயற்சி பலிக்க இருக்கு. ஆனால் தவறான நபர்கள் மூலம் இந்த வெளிநாடு முயற்சிகளை செய்ய வேண்டாம். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த முயற்சியில் மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிநாதனாகிய குரு பகவான் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்சகதியில் நின்று ஜென்ம ராசியை தன் சுப பார்வையினால் பலப்படுத்துவது பல நன்மைகள் அளிக்க வல்ல ஒரு கிரகநிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். குரு பார்க்க கோடி தோஷங்களை போக்கும் என்பது ஆன்றோருடைய வாக்கு. அதனால் இந்த வாரம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏழரை சனி காலத்தினாலும் ராகுவினாலும் ஏற்படும் தோஷத்தை குரு பகவான் ராசியை பார்ப்பது பெருமளவில் குறைத்து விடுகிறது. இருந்தாலும் அதிக அலைச்சலும் உழைப்பும் எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகளும் உடல்கள் உள்ளத்திலும் சோர்வை ஏற்படுத்துங்க. சிறு சிறு உடல் உபாதைகளானாலும் மருத்துவ செலவுகள் ஏற்பட இருக்கு. அதனால் சிறு உடல் உபாதையானாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியங்க. திருமண முயற்சிகள்ல சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு பின்பு கை கூட இருக்கு. குடும்பத்தில் நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, குழந்தை மகப்பேறு போன்ற சுப நிகழ்ச்சிகளும் ஆன்மீக நிகழ்ச்சிகளும் நிகழ இருக்குங்க. குல ஆச்சாரியர்கள் அல்லது மகான்கள் ஒருவரின் தரிசனம் மன நிறைவை அளிக்கும் விதத்தில் அமையிருக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாட்டில் வசித்து வரும் நெருங்கிய உறவினர் ஒருவரை பார்த்து வரும் வாய்ப்பு உருவாக இருக்கு. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சி அளிக்குங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் சொந்த வீடு வாங்கும் பேரும் அமைந்திருக்குதுங்க. அதனால் இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். இருந்தாலும் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம். ஆவணங்களை ஒரு முறைக்கு இருமுறை சரிபார்த்து கையெழுத்திடுவது நல்லதுங்க. தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபட வேண்டாங்க. பொறுமை, நிதானம் அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் இந்த வாரத்திலேயே ஒன்று சேர இருக்கீங்க. இத்தருணங்கள்ல உத்தியோக ரீதியான பல முன்னேற்றங்கள் ஏற்படுவது மட்டுமில்லாமல் எதிர்பாராத பல வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில் இருக்கிறது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வக்ரகதியில் சஞ்சரிக்கும் சனி பகவானும் ராகுவும் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. இருந்தால் ஜென்ம ராசிக்கு உச்ச குரு பகவானின் சுப பார்வை கிடைக்கிறது. அதே போல் பணிச்சுமை அதிகமாக இருப்பினும் மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோருடைய ஆதரவும் அங்கீகாரமும் மன நிறைவை அளிக்குங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசியினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மனதிற்கு உகந்த நிறுவனத்தில் வேலை கிடைக்குங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாக இருக்கு. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. எளிதில் வெற்றி கிடைக்க இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யும் மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இவ்விரு துறைகளும் பெரும்பாலும் சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய மூவரின் கட்டுப்பாட்டில் தான் இருப்பதாக ஜோதிட அலங்காரம் எனும் பாரிஜாதம் உத்தர இத்தருணங்கள்ல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்கு. புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு கருண் தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் எளிதில் கிடைக்க இருக்கு. வெளிமாநில பயணங்கள் லாபகரமாக இருக்குங்க. வெளிநாட்டு நிறுவனங்களுடன் பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்கு. இதன் காரணமாக வருமானம் அதிகரிக்க இருக்குதுங்க. கலைத்துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்கு அதிகாரம் படைத்த அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால் கலைத்துறை அன்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்குங்க. புதிய வாய்ப்புகள் முயற்சியின்றி உங்களுக்கு தேடி வர இருக்கு. வருமானம் உயர், மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்க இருக்குதுங்க. கலைத்துறையில் உள்ள பரதநாட்டிய கலைஞர்கள், சங்கீத வித்வான்கள், நாதசுர வித்வான்கள் ஆகியோருக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. புத்திகள் தசாபுக்திகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கு. அதனால் வருமானமும் செல்வாக்கும் அதிகரிக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் அரசியல் துறையில் இருப்பவர்களை பொறுத்தவரை இக்காலகட்டம் முழுவதுமே அரசியல் துறையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள பிரதான கிரகணமான சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவு பெருக இருக்கு. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது பூரண நம்பிக்கை பிறக்குங்க. பிரமுகர்கள் ஒருவரின் நட்பும் தொடர்பும் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை திருப்புமுனையாக அமைய இருப்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிக முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் கிரகிப்பு திறன் அதிகரிக்கும், நினைவாற்றல் உயர இருக்கு. உயர்கல்விக்கு நிதியுதவி எளிதில் கிடைக்குங்க. வெளிநாடு சென்று பிரசித்தி பெற்ற கலாசாலைகளில் கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அவை நிறைவேற இருக்கு. பிரசித்தி பெற்ற கல்லூரியில் இடம் கிடைக்க இருக்குதுங்க. விடுதிகள்ல தங்கி படித்து வரும் மாணவ மாணவியருக்கு பாடங்கள்ல உற்சாகம் மேலிடுங்க. நற்குணங்கள் அமைந்த சக மாணவ மாணவியர் நட்பு கிடைக்க இருக்குதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை பெரும்பாலும் பூமிக்காரகரான செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அவர் தற்போது சிறந்த சுபபலம் பெற்று சூரியனுடன் விருச்சக ராசியில் சஞ்சரிப்பது என்பது அமோக விளைச்சலையும் வருமானத்தையும் உறுதி செய்துங்க. தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. உரிய காலத்தில் அளவோடு மழை பெய்யுங்க. விவசாயத்திற்கு அவசியமான இடுபொருட்கள் எளிதில் கிடைக்க இருக்கு. சந்தை உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க. வெளிநாடுகளுக்கு சரக்குகள் ஏற்றுமதி செய்யும் துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் உற்சாகத்தை அளிக்கும். அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சியை தருங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. அதே போல் தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. ஏழரை சனி ஒரு பக்கம் இறுக்கத்தை தந்தாலும் ராசிநாதன் பஞ்சமஸ்தானத்தில் உச்சபலம் அடைந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் சூரியனை கண்ட பனி போல் பிரச்சனைகள் போய்விடுங்க. அதற்கு முன் சூரியனை கண்ட பனி போல் பல பிரச்சனைகள் போய்விட இருக்கு. அதற்கு முன் யோசனையும் தெய்வ பலமும் அவசியம் என்பதையும் புரிந்து கொள்ளுங்க. பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதால் பணிச்சுமை பெரிதாக தெரியாது. ஆறாம் இடத்து கேது உங்களுக்கு சில நன்மைகள் செய்வார் என்பதால் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருப்பதால ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றால் உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. இத்தருணங்கள்ல விரையாதிபதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அலர்ஜி பிரச்சனைகள் வரலாம். பன்னிரெண்டில் சனி இருந்து உங்களுடைய ராசியை நெருங்குவதால் ராகுவும் இணைந்திருப்பதாலும் சில தருணங்கள்ல இடமாற்றம் இருக்குங்க. வெளிநாடு செல்ல வேண்டிய முயற்சி பலிக்க இருக்கு. ஆனால் தவறான நபர்கள் மூலம் வெளிநாட்டு முயற்சிகளை செய்ய வேண்டாங்க. அப்படி செய்து நீங்கள் பணத்தை இழப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இல்லைன்னா அங்கு சென்று பெரிய பிரச்சனைகள் சிக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முன்னோர்களை வணங்குங்க. அதே போல் காகத்திற்கு உணவு வையுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.